ஓகே மாஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து எப்போ பார்த்தா மேலே தேவதர்கள் வெரி கிரேட் பர்சன்ஸ், அவங்க ஏதாச்சும் நம்மளுக்கு கொடுப்பாங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் இருக்குது. எனக்கு என்னால் முடியாது, எனக்கு ஏதாவது வந்தால் எனக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம யார் அப்படின்னு சொல்லும் பொழுது we are God's, நம் அனைவரும் கடவுள்கள். ஆனால் நம்ம நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எதுக்கு அப்படின்னா, கீழே பூமிக்கு வந்தாலே ஒரு மாயை இருக்கும். அந்த மாயையினால நான் கடவுள்ன்றது மறந்து போயிருக்கிறோம். இப்போது மேலே இருக்கும்போது அவங்கள என்ன நினைக்கிறோம்? தேவதர்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அவங்க வராமே பிரேவ் இல்லாததுனால, that is பூமி மேலே வர்றதுக்கு சாகசம் செய்ய முடியாமலே அங்கே தங்கி இருக்கிறவர்கள். சாகசம் செஞ்சு பௌதீக உடல் தெரிஞ்சுக்கணும், பௌதீக உடலில் தங்கணும் அப்படின்னு சாகசம் செஞ்சு கீழே இறங்கி வந்த கடவுள்கள் நம் அனைவரும் மனிதனா சொல்லிக்கிறோம். இங்கே எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ துக்கம் இருக்குது, எவ்வளோ பயம் இருக்குது, எவ்வளோ நோய் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ இருக்குதுன்னு தெரிஞ்சு கூட இங்கே வர்றோம். இதனுடைய பிரயாணம், that is ஒரு ஆன்மாவுடைய பிரயாணம், அது பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு குருஜி நம்மளுக்கு ஒரு ஆறு சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து ஆத்ம சித்தாந்தம், ரெண்டாவது வந்து ஜென்மா புனர்ஜென்ம சித்தாந்தம், மூணாவது கர்மா கர்மபல சித்தாந்தம், நாலாவது புரோகமன சித்தாந்தம், அஞ்சாவது யோக சித்தாந்தம், ஆறாவது அநேக அநேக சித்தாந்தம். பெருசாக இருக்குது, ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். க்ளீனாக சிம்பிளாக ஈஸியாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போது ஒரு ஆன்மா பூமி மேலே வரது அப்படின்னா ஈஸியாக கிடையாது. ஒரு ஆன்மா பூமிக்கு வரணும்னா அஞ்சு துக்கங்கள் தாங்கணும். ஃபஸ்ட்டு வந்து கர்ப்ப துக்கம், ஜன்ம துக்கம், வியாதி துக்கம், ஜரா துக்கம், மரணம் துக்கம். அஞ்சு விதமான துக்கங்கள் இருக்குது. அந்த கர்ப்பத்தில் இடம் பத்தாமலே கஷ்டப்பட்டு ஒம்பது மாதம் இருக்கணும்னா ஈஸியாக கிடையாது. அது ஞாபகம் இல்லை நம்மளுக்கு, தாய் வயிற்றுல இருக்கிறது. ஆனால் ரொம்ப கஷ்டம் அது.
அந்த சின்ன வழியிலிருந்து பிறக்கிறது கஷ்டம், நோய் கஷ்டம், விதவிதமான நோய் பார்க்குறோம் பூமி மேலே, சின்னதோ பெருசோ. இந்த உடலோட படணும்னா அவ்வளோ ஈஸி இல்லை, அந்த வலி தாங்கிறது. அடுத்த ஜரா மரணம் அப்படின்னா ஏஜ், முதியோர் தன்மை என்பது துக்கமானது. எதுக்குன்னா சின்ன வயசில் நல்லா விளையாடிக்குவோம், எங்கேஜ் வந்தால் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எல்லாமே இருக்கும். ஒரு ஏஜ் போனாக்கா நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்மளை ஜஸ்ட்டு பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சியும் நம்மளால் ஒரு ஏஜ் போனால் செஞ்சுக்க முடியாது, டிபெண்ட் ஆகணும். எவ்வளோ அனுபவம் இருந்தாலும் சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போது முதியோர் தன்மை கூட துக்கம். அறியாமலத்தனம் இருக்கிறதுனால நம்மளுக்கு மரணம் கூட துக்கமாக தெரியுது. பட் அந்த ஞானம் தெரிஞ்சால் மரணம் என்பது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்குண்டான சப்ஜெக்டு டைம் இருந்தால் நம்ம சொல்லிக்கலாம். இப்படி ஒரு ஆன்மா வந்து பூமிக்கு பிரயாணம் ஆகுது அப்படின்னா இந்த பஞ்ச துக்கங்கள் இருக்குது. இப்போ மேலே இருக்கிறவங்க யாரு, கீழக்கு வந்தவங்க யாரு அப்படின்றது பார்க்கலாம். ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது, பிளேயர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? லெவன் லெவன், ஒரு ரெஃபரி, மற்றவங்க ஆடியன்ஸ் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க எல்லாம் ஆடியன்ஸ், நம்ம எல்லாம் ப்ளே பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ சொல்லுங்க, ஆடியன்ஸ் கிரேட்டா, ப்ளே பண்ணுறவங்க கிரேட்டா? எல்லாரும் சொல்லலாம் பிளேயர்ஸ் கிரேட். எவ்வளோ கஷ்டம் விளையாடுறது, பார்க்கறது கஷ்டமா விளையாடுறது கஷ்டமா? விளையாடுறது கஷ்டம். அவங்க எல்லாம் பார்க்குறவங்க, நம்ம எல்லாம் விளையாடுறதுக்கு வந்தவங்க. இப்போ சொல்லுங்க, யார் கிரேட்? நம்ம தான் கிரேட். அதனால நமக்கு தெரியாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அவங்க கிரேட் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க வெரி கிரேட், பாடி எடுத்துக்கினே கீழே போயிருக்காங்க, எவ்வளோ கட்ஸ் இருக்கணும், எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ நஷ்டம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. பாடி மெயின்டைன் பண்ணணும், மனம் மெயின்டைன் பண்ணணும், புத்தி மெயின்டைன் பண்ணணும், சம்பாதிக்கணும், ரிலேஷன்ஷிப்ஸ் மெயின்டைன் பண்ணணும், ஆன்மீகத்துக்கு வரணும், நான் ஆன்மான்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ கிரேட் நம்ம தானே. இவ்வளோ உலகத்தில் மாட்டிக்கின்னு கூட இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, நீங்கள் பாருங்க, அப்போ எவ்வளோ கிரேட்டு.
அதனால் எங்கேயோ கிரேட் பர்சன்ஸ் இல்லை, we are great, we are gods. ஆனால் மறந்து போயிருக்கிறோம், அவ்வளோதான். அந்த மறந்து போவோம் என்று தெரிஞ்சுதான் வந்திருக்கிறோம். இதெல்லாம் அக்ரிமெண்ட்ஸ். நான் போயிட்டு அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கின்னு வரே, மாயாவில் விழுந்து கூட தியானம் செஞ்சு ஞானம் அடைந்து நான் தெரிஞ்சுக்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம். வந்ததும் நம்மளுக்கு சில ரூல்ஸ் இருக்கும் இல்லையா? கிரிக்கெட்டுன்னா ரூல்ஸ் இருக்கும். அந்த ரூல்ஸு எப்படி இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்கிறது தான் பகவத்கீதா. பகவத்கீதா மனிதனுடைய ரூல்ஸ் மேனுவல். அது தெரிஞ்சுக்கின்னு வாழும் பொழுது எப்படி விளாடணும், எப்படி மேலுக்கு முடிச்சிட்டு அந்த கிரிக்கெட் that is நம்மளுடைய ரோல்ஸ் முடிச்சிட்டு போகணும் என்றது தெரிஞ்சுக்கணும். அடுத்த ஸ்டேஜில் நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா ஜென்மா புனர்ஜென்ம சித்தாந்தம். That is ஒரு பிறவி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா மறுபடியும் புனர்ஜென்ம இருக்கும். That is இதில் மூணு ஸ்டேட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து துஷ்கர்மா, சத்கர்மா, நிஷ்காம கர்மா, மூன்று விதமான கர்மங்கள், அதாவது செயல் செய்வோம் பூமி மேலே. ஃபஸ்ட்டு தீமை மக்கள், that is wrong ஃப்ரெண்ட்ஷிப்னால நம்ம வந்து ராங் பர்சன்ஸோட பழகிட்டு பாவங்கள் செய்ய ஆரம்பிச்சிருப்போம். அதுக்கு என்ன வருதுன்னா பாவ பலன் வருது, அது நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு போகுது. அதை அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் ஜென்ம சக்கரத்தில் கர்ம சக்கரத்தில் வருவோம். ஏன்னா அக்கௌண்ட்டில் இருக்கிறது எப்போவுமே நம்ம அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் பூமிக்கு வர வேண்டியது இருக்குது. இப்படி சில நூறு நூற்றி ஐம்பது பிறவிகள் தாண்டி போச்சு. அப்போது சத்கர்மா நல்ல கர்மங்கள் செய்ய ஆரம்பிச்சிருப்போம். நல்ல மக்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும் பொழுது புண்ணியம் வருது. புண்ணியம் வரும் பொழுது அதுவும் நம்மளுடைய அக்கௌண்ட்ல போகுது. மறுபடியும் புண்ணியம் அனுபவிக்கிறதுக்கும் இங்கே வர வேண்டியது இருக்கு. அப்படி மறுபடியும் ஒரு hundred one fifty years one fifty பிறவிகள் இங்கே வந்திருப்போம். தேர்டு வந்து நிஷ்காம கர்மா, எதுவும் எதிர்பார்க்காம செய்கிற செயல்னால நம்மளுக்கு புண்ணியம் கூட கிடையாது. அக்கௌண்ட்டில் புண்ணியம் இருந்தால் கூட இங்கே வர வேண்டியது இருக்கும், பாவம் மட்டுமே கிடையாது. அக்கௌண்ட்டில் எது இருந்தாலும் வர வேண்டியது தான். புண்ணியம் என்ன மீனிங் கூட தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு தானம் பண்ணிட்டேன், டொனேட் பண்ணிட்டேன், என்னுடைய பேர் இருக்கணும், இல்லை எனக்கு ஒரு மாலை போடணும், எனக்கு ஒரு கௌரவம் வேணும், இல்லை ஒரு அதிகாரம் வேணும். இப்போது டெம்பிள்ஸில் கொடுத்தாக்கா ஏதோ ஒன்று அதிகாரம் கொடுப்பாங்க அவங்களுக்கு. அப்போது எதுவும் எதிர்பார்த்தா புண்ணியமாக மாறிட்டி நம்மளுடைய அக்கௌண்ட்டில் சேருது. நிஷ்காம கர்மான்னா எதுவும் எதிர்பார்க்காமலே எனக்கு இருக்குது, என்னால் செய்ய முடியுது, கொடுக்க முடியுது, நான் கொடுத்துட்டேன், செஞ்சிட்டேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்மளுக்கு ஜீரோ. That is நம்ம அக்கௌண்ட்டில் எதுவுமே இருக்காது. அப்போ இங்கே வர வேண்டிய அவசியம் கிடையாது. அக்கௌண்ட் கிளியராக இருந்தால் தேவை கிடையாது. இல்லைன்னா புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜட்டரே செய்யணும். That is வருவோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், மறுபடியும் போகிறோம், வர்றோம். எதுவும் கற்றுக்கல, எதுவும் கிளியர் பண்ணலை, அரியர்ஸு. அப்போது வ வந்து வந்து போயிருப்போம். இது ஜென்ம புனர்ஜென்ம சித்தாந்தம். நம்ம எதை அடையணும், எதை அச்சீவ் பண்ணணும், என்னென்ன செய்யணும், என்ன கர்மங்கள், என்ன ருணங்கள் அனைத்தும் முடிச்சிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுக்கு சில மூவிஸ் இருக்குது. அநேகன் மூவி ஐடியா இருக்கா? யாருடைய மூவி அது? தனுஷ். தான் நினைச்சது முடிக்கிற வரைக்கும் நிறைய பிறவிகள் எடுப்பார். அதனால நம்ம கூட நம்ம மூவிஸ் தான் அது எல்லாமே. தனுஷ் நடிச்சிட்டாரு, அவ்வளோதான். அடுத்து வந்து கர்மா கர்மபல சித்தாந்தம். ஒரு சில இடத்துல மாஸ்டர்ஸ் சில விஷயங்கள் கேட்டிருப்பாங்க ஏற்கனவே டெய்லி கிளாஸஸில், அதனால அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிறவிகள் எடுக்க எடுக்க அந்த கர்மங்கள் நமக்கு வர வர அந்த கர்ம பலங்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக இருக்கும் நம்மளுக்கு. சஞ்சிதா, பிராரப்தா, ஆகாமி கர்மங்களாக நம்மளுக்கு இருக்கும். சஞ்சிதா அப்படின்னா பேக் மேலே இருக்கும் சஞ்சி.
மூட்டை.
எது எதை பண்ணுறோமோ அனைத்தும் அந்த சஞ்சில சேரிட்டே இருக்கும்.
சேர்ந்து.
எப்போ அதில் இருக்குதோ நம்ம செக் பண்ணிட்டு இந்த பிறவிக்கு எதை கொண்டு போகலாம், என்னால் எதை முடியும், எதை எடுத்துகிட்டு போயிட்டு கிளியர் பண்ண முடியும், என்ன கற்றுக்கணும், என்னுடைய டிசைனிங் என்ன அப்படின்னு நம்ம வந்து மேலே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் பிரகாரமாக கீழே வந்திருப்போம். அம்மா அப்பா எந்த நாட்டு, எப்படி பிறக்கணும், ஆணா பெண்ணா, எந்த ஜாதி, எந்த குலம், எந்த மதம், எந்த நாட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு கைடு சோல்ஸ் ஆசாங்களோட டிஸ்கஷன் பண்ணிட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு அப்போதான் கீழே வந்துடுவோம். வித்தவுட் ஸ்கிரிப்டில் ஹீரோஸ் யாராவது நடிப்பாங்களா? இல்லை. ஸ்கிரிப்டு ரெடியாக இருக்கும், அதை படித்து தான் கீழே வருவாங்க. இது என்ன சொல்கிறோம் ஜென்ரல் லாங்குவேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்மளுடைய ஜாதகம் நாமளே தெரிஞ்சுக்கணுமா, அவங்க தெரிஞ்சுக்கினு நம்மளுக்கு சொல்லணுமா?
நம்மளே தெரிஞ்சுக்கணும்.
நம்மளே தெரிஞ்சுக்கினி நாமளே ப்ளே பண்ணுறது ரைட்டு. அவங்க ஏதோ சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டு மறுபடியும் மேலே போனால் ஸ்கிரிப்ட் தாறுமாறாக இருக்கும். இப்போ தியானம் பண்ணால் என்ன புரியும்? என்னுடைய ஸ்கிரிப்ட் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நான் என்ன பண்ணணும், நான் எதற்காக வந்தேன், அது கரெக்டாக ப்ளே பண்ணுவோம். அப்படி ப்ளே பண்ணும் பொழுது அந்த கர்ம பலங்கள் கூட எடுத்துட்டு வந்து ப்ளே பண்ணுவோம். அந்த சஞ்சியில் இருக்கிற சில கர்மங்கள் இப்படி வரும் பொழுது பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்கிறோம். That is, இவற்றை இந்த கர்மா அனுபவிக்கணும், இந்த ருணங்கள் நான் ஃபினிஷ் பண்ணிக்கணும், இதை கற்றுக்கணும் அப்படின்னு வரும் பொழுது திருட கர்மா அதிருட கர்மா ரெண்டாக கொண்டு வருவோம். தியானம் பண்ணும் பொழுது என்ன ஆயிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொண்டு வந்த கர்மங்கள் புரிஞ்சிக்கினி அதனுடைய டைமென்ஷன்ஸ் புரிஞ்சிக்கினி ஈஸியாக கிளியர் பண்ணுவோம். இல்லைன்னா மறுபடியும் என்ன பண்ணுறோம், ஒரு கர்மா கொண்டு வந்தது நாமளே தான், புரியாததுனால மற்றவங்களை திட்டிட்டு அவங்க மேலே குறை சொல்லிட்டு மறுபடியும் அந்த கர்மாலிருந்து இன்னொரு கர்மா தயார் பண்ணிக்கிறோம். கிரியமானானி கர்மா கொண்டு வந்ததே கர்மா, அதுலேருந்து இன்னும் கர்மா சேர்த்து வச்சுக்கிறோம். எப்படி திட்டுறதுனால செய்ய வேண்டியது செய்யாம இருக்கிறதுனால குறை சொல்றதுனால அது இன்னும் கச்சாம்புச்சானி பண்றதுனால இன்னும் சேர்த்து வச்சுக்கிறோம். என்ன ஆயிட்டு இருக்குது இப்போ? கொண்டு வந்த கர்மாவும் இருக்குது, ஃபினிஷ் பண்ணலையே, அது மூலமா சேர்த்து வச்சு கர்மா கூட போய் பேக்ல மறுபடியும் சேருது. அப்போ நம்ம எப்படி கிளியர் பண்ணிக்கணும்னா, தியானம் பண்ணும் பொழுது, புக்ஸ் படிக்கும் பொழுது, அதை புரியும் பொழுது நம்ம அது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கினி ஈஸியாக எந்த அளவுக்கு நம்மளால சால்வ் பண்ண முடியும் அந்த சேலஞ்சு தான் எடுத்துட்டு வருது. அதனால கஷ்டம் கிடையாது, நம்மளுக்கு நாலேஜ் வருது. பசங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா கஷ்டப்படுறாங்களா, நாலேஜ் கெயின் பண்றாங்களா?
நாலேஜ் கெயின் பண்றாங்க. அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி இங்கே அந்த நாலேஜ் கெயின் பண்றதுக்கு ஆன்மா தான் கொண்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டப்படணும். இன்னைக்கு நம்ம எதை வந்தாலும் எதுக்கு திட்டுறோம்? First point laziness. நம்ம ஒத்துக்க மாட்டோம், கொஞ்சம் கஷ்டமா தெரியும் இந்த வேர்டு. First point laziness. அப்பா நான் கஷ்டப்படணும், கஷ்டப்படணும்னு சொன்னீங்கல்ல மேடம், அப்பா நான் கஷ்டப்படணும், கஷ்டப்படுறதுக்கு தான் வந்திருக்கோம். அதுவே சில பேர் பாருங்க எப்படி இருப்பாங்க, வரட்டும் பார்த்துக்கலாம். அப்போ அவங்க ரெடியா இருக்கிறாங்க, ஓகே பண்ணலாம், என்ன ஆக போகுது பார்த்துக்கலாம். That is soul வந்து கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தா என்ன நினைக்கும், நான் ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கும், கஷ்டப்படணும்னு நினைக்காது. அதுதான் லேசினஸ். நம்மளுக்கு தெரியாது லேசினஸ்னா வேற வேற என்னமோ நினைப்போம். இல்ல ஏதாச்சும் வந்தா போறதுக்கு கஷ்டப்படுறோம் பாருங்க, அதுதான் லேசினஸ். அது ஒண்ணு பக்கத்துல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிளேயர்ஸ் மாதிரி சிக்ஸர்ஸ் அடிப்போம். அதனால ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கணும். இப்படி நம்ம வந்து அது கரெக்டாக சால்வ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சஞ்சியில கொண்டு வந்தது கிளியராக தான் ஆரம்பிச்சிடும். இந்த பிரிவில சில கிளியர் பண்ணிக்கிட்டோம். எனக்கு இன்னும் ஆயுஷ் இருக்குது, ஒரு எயிட் இயர்ஸுக்கு வந்திருக்கேன். நான் சீக்கிரமாக முடிச்சிட்டேன். தியானம் பண்ணுறதுனால, ஞானம் இருக்கிறதுனால சீக்கிரமாக ஸ்பீடப் ஆயிடுச்சு. அப்போ முடிச்சிட்டேன். எனக்கு இன்னும் எத்தனை வருடங்கள் இருக்கு? முப்பது வருஷம் எனக்கு இன்னும் இருக்கு. இந்த பாடியோட ஏதோ ஒன்று பண்ணிடலாம். அப்போ என்ன ஆயிடும், அந்த சஞ்சில இருக்கிற கர்மங்கள் என்னால இறக்க முடியும். அப்போ இறக்கிட்டு அது கூட கிளியர் பண்ணிக்கலாம் இல்லையா? பிராரப்தம் ஜீரோ ஆயிடுச்சு, சஞ்சில இருக்கிறது ஜீரோ பண்றோம். இப்போ எனக்கு புத்தி இருக்குது, that is அறிவு இருக்குது, ஞானம் இருக்குது. அதனால நான் சரியான வாழ்க்கை முறையில இருக்கிறதால, இப்போ நான் சரியா இருக்கிறதுனால கர்மா சேர்த்து வைக்கிறது இல்லை. இல்லைன்னா இஷ்டத்துக்கு இருந்த கர்மா தானே. இப்போ எனக்கு தெரியுது எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி பேசணும், எதை பேசக்கூடாது, எந்த செயல் செய்யணும், செய்யக்கூடாது. இதெல்லாம் தெரியறதுனால சரியான வாழ்க்கை முறை இருக்கிறதுனால நான் கர்மாவை சேர்த்து வச்சுக்கிறது இல்லை. அப்போ ஆகாமி கர்மா, that is வரப்போற கர்மாவை இப்போவே நான் சேர்த்து வச்சுக்கிறது கிடையாது. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? புரியுதா?
சப்ஜெக்ட் புரியுதா? பிராரப்த கர்மா ஜீரோ பண்றோம், சஞ்சில இருக்கிறது கொண்டு வந்து ஜீரோ பண்றோம், சேர்த்து வச்சுக்கிற சேர்த்து வைக்கிற கர்மாவும் சேர்த்து வைக்கிறது இல்லை. அப்போ எப்படி இருக்கிறோம்? ப்ரெசன்ட்ல தூய்மையா, ஹாப்பியா, ஹெல்த்தியா, பீஸ்ஃபுல்லா, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆன்மா எப்படி இருக்கும்? பறக்கும், அப்படி இருக்கும். அதனால எனக்கு ஏன் வருது அப்படின்னு நினைக்கிறது விட எதுக்கு வந்துச்சு, நான் என்ன பண்ணணும், நம்மளுடைய திங்கிங் சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ நம்ம சரியான வழியில போறோம். இதுல நம்மளுக்கு வசிஷ்டர் சொல்லுவார், வசிஷ்ட கீதா, யோக வாசிஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல சொல்லுவாரு, பூமி மேல சோம்பல்தனத்தால மட்டுமே தரித்திரம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. முகத்து மேலேயே சொல்றாரு அவரு, திருப்பி சொல்றது இல்ல. கஷ்டப்பட்டா பூமி மேல அனைத்தும் கிடைக்கும். மகான்கள் சொன்னதெல்லாம் இதேதான். அதனால நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். இப்போ யாரை பத்தி பெருமையா சொல்லிக்கிறோமோ நினைக்கிறோமோ அனைத்தும் நம்மளால சாதிக்க முடியும் நினைச்சா. அந்த கர்ம பலன்கள் இங்கே நம்ம அனுபவிக்கிறோம். கண்டிப்பா அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா தியானத்திற்கு வந்தா நம்மளுக்கு வந்து பெருசா அனுபவிக்க வேண்டியது கொஞ்சத்தோட போயிடும். அதுதான் தியானத்துடைய ஸ்பெஷாலிட்டி. That is, இங்கே நம்ம கொண்டு வந்த கர்மங்கள் அனுபவிச்சு மறுபடியும் அவற்றை முளை எடுக்காமலே வதச்ச விதை போல் அது கிளியர் ஆயிடும். நீங்க விதைக்கலன்னா என்ன ஆயிடும்? விதைக்கல என்ன விதை மறுபடியும் முளைக்கிடும். அந்த கர்மங்கள் மறுபடியும் வந்துட்டே இருக்கும். இப்போ அது திரும்பி வராது. இது கர்மா கர்ம பல சித்தாந்தம். இதுக்கு தெலுங்குல தான் எனக்கு மூவிஸ் தெரியும், மகதீரா,
ராம் சரண்.
ராம் சரண், அது மாதிரி மூவிஸ் இருந்தால் நீங்கள் பாருங்க. தமிழில் கூட நம்ம என்ன பண்ணால் எது திரும்பி நம்மளுக்கு வருது, அது மாதிரி மூவிஸ் இருக்குது. ஸ்பிரிச்சுவல் மூவிஸ் கூட இருக்குது, பாருங்க. அடுத்து வந்து புரோகமன சித்தாந்தம். That is, ஒரு ஆன்மா பூமி மேல வந்து போனா இவங்க எதுவுமே கத்துக்கல, ஃபெயிலு அப்படின்றது எதுவும் கிடையாது. வந்து போனாங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வரவங்க இந்த பிரிவில் தேர்ட்டி செவன் வந்தால் கூட வளர்ச்சி தான்.
இல்லையா? டூ மார்க்ஸ் ஜாஸ்தி வந்துச்சு. சிலருக்கு ஃபார்ட்டி ஃபைவ் வரலாம், ஃபிஃப்டி வரலாம், பட் நோ கம்பேரிசன். வளர்ச்சி என்பது ஒவ்வொரு பிறவில கட்டாயமாக இருக்கும். இது புரோகமன சித்தாந்தம். சில பேர் பார்ப்போம், நீ இன்னும் பின்னுக்கு போறே அப்படின்னு சொல்றோம், பட்டு நாட் ஏதோ ஒன்று கத்துக்குவாங்க ஞானத்தை. இது அடுத்து வந்து முக்கியமானது யோக சித்தாந்தம். That is யோக சித்தாந்தம்னா இந்த யோகத்திற்கு தியானத்திற்கு எப்போ வர முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட நானூறு நானூற்றம்பது பிறவிகள் முடிச்ச பிறகுதான் இங்கே வந்திருப்போம். கடைசி நாற்பது ஐம்பது பிறவிகள்ல மட்டுமே இங்கே வந்திருப்போம். அதனால நம் எல்லோருக்கும் ஒரு தடவை நம்ம கிளாப் பண்ணிக்கலாம். That is old soul. எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் பார்த்திருக்கோம். என்ன என்ன இருக்குது இன்னும் கத்துக்கிறதுக்கு? That is உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் போர் அடிக்குது. இப்போ இன்னும் ஏதோ தேடிட்டு ஏதோ தெரிஞ்சுக்கணும் வரணும் அப்படின்னு போறோம் நம்ம வந்து. அதனால இங்கே வந்திருக்கிறோம். இங்கே ஈஸியா வர முடியுமா? அது கூட பார்க்கலாம். வர முடியுமா? ஈஸியா வர முடியாது. நிறைய புண்ணிய கர்மங்கள் செய்து செய்தால் அப்போ மட்டுமே நம்மளுக்கு யோகத்துக்கு அந்த கதவு ஓபன் ஆகும். இல்லைன்னா இங்க வர முடியாது. ஜென்ரலா பிசிக்கல்ல இருக்கிற மாதிரி கிடையாது ஸ்பிரிச்சுவாலிட்டி. எங்க ஒரு இடத்துக்கு போகணும்னா பிசிக்கல் எனர்ஜி போதும். ஆனா இங்க வரணும்னா நம்மளுக்கு புண்ணியம் நிறைய சேர்த்து வச்ச புண்ணியம், அந்த எனர்ஜி லெவல் சோல் அந்த அளவுக்கு பக்குவமாகி இருந்தா வர முடியும். இப்போ வர சோல்ஸ் அதிகமா ஹை சோல்ஸ். இப்போ ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஹை ஜெனரேஷனா, இப்போ இருக்கிற பசங்க ஹை ஜெனரேஷனா? நம்ம பத்து வருஷத்துல பண்ண வேண்டியது அவங்க ஒன் இயர்ல பண்ணிடுவாங்க. நம்ம எவ்வளவோ யோசனை பண்ணுவோம், அவங்க அசால்ட்டா வந்து சின்ன ஐடியா அப்படி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இதை நம்ம செக் பண்ணணும், நம்ம அப்சர்வ் பண்ணணும். அப்போ அவங்களிருந்து நம்ம வந்து நிறையவே கத்துக்கலாம். நமக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம், ஆனா அவங்களுக்குள்ள திறமைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்க பிறக்கிற எனர்ஜிஸே வேற. இப்போ டூ தௌசண்ட் டுவெல்க்கு முன்னாடி இருக்கிற எனர்ஜிஸ் வேற, டுவெல் பிறகு இருக்கிற எனர்ஜிஸ் வேற, டுவெண்ட்டி அப்புறம் இருக்கிற எனர்ஜிஸ் வேற, டுவெண்ட்டி ஃபைவ் பிறகு இருக்கிற எனர்ஜிஸ் வேற.
நீங்களே செக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டாதான் ஒரு விஷயம் வரும். இப்போ பார்த்தா இன்னைக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு உலகத்துக்கே தெரிஞ்சு போயிட்டு இருக்குது. அதுவே ஒரு விஷயம் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப டைம் வேணும் எல்லாருக்கும் சொல்றதுக்கு. இப்போ பார்த்தா நாளைக்கு என்றது கூட ரொம்ப ஸ்லோ ஆக்சுவலா. இப்போ வந்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல உலகத்துக்கு பரவி போயிட்டு இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்டா இருக்குது எனர்ஜி. இப்போ அதை பத்தி கூட கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜென்ரலா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடை போடும் பொழுது ஒன்று ஒன்றா சொல்லிக்குவோம். That is time அப்படின்னா ஹவர்ஸ், மினிட்ஸ், செகண்ட்ஸ். வெயிட்டு இது பண்ணணும்னா எடை எப்படின்னா கிலோ, கிராம்ஸ் அப்படி போடுறோம். அதே மாதிரி தூரத்தை பண்ணணும்னா கிலோமீட்டர்ஸ், மீட்டர்ஸ். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எடை போடுறோம். அதே போல் எனர்ஜிக்கு வந்து எப்படி எடை போடுறோம் அப்படின்றது இப்போ தெரிஞ்சுக்கலாம். That is ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா seven point six H cycles அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா எனர்ஜியை வந்து எடை போடுறது, அது ஹெச் சைக்கிள்ஸில் பண்ணுவாங்க. எனர்ஜி சுத்துறது எந்த ஸ்பீடில் இருக்குது, இது நீங்கள் நெட்டில் செக் பண்ணலாம். ஷூமன் ரெசனன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குது, ஒரு டைமில் எப்படி இருந்துச்சுன்றது புரிஞ்சிடும். இதெல்லாம் டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு முன்னாடி. இப்போ எப்படி இருக்குதுன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் இருக்குது. அப்போ எவ்வளோ ஆயிடுச்சு? கிட்டத்தட்ட டபுள் ஆயிடுச்சு. இங்கே நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம் டைம் ஃபாஸ்ட்டாக போகிறது கண்டுபிடிச்சிங்களா? எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்க? ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. ஒரு நாள் கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள நாளே ஆகிப்போச்சு இப்படி நம்ம சொல்லிட்டே இருப்போம். என்ன நடக்குது? அந்த எனர்ஜி ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த டைம் அப்படியே தான் காட்டும். ஆனால் நமக்கு இருக்கிறது ஓன்லி சிக்ஸ்டீன் ஹவர்ஸ். இப்போ பழைய காலத்தில் சாப்பிட்ற மாதிரி இப்போ சாப்பிட முடியுதா? தெரியுதா? இந்த சேஞ்சு குறையுது. That is hours குறைஞ்சிச்சு. நம்ம இன்னும் அங்கேயே இருக்கிறோம், twenty four hours three times. ஆனால் பாடி சேஞ்ச் ஆயிடுச்சு, டைம் சேஞ்ச் ஆயிடுச்சு, எனர்ஜி சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் சில விஷயங்கள் இதுக்கு புரியல, இங்கே வந்தாதான் புரியும். அது எனர்ஜி சேஞ்ச் ஆனதான் அதெல்லாம் புரியும் நம்மளுக்கு.
அதனால இப்போ அந்த சேஞ்சஸ் புரிஞ்சுக்கினு அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நாம மோல்டு பண்ணி போகணும். எப்பவுமே சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணுமா வேண்டாவா? கண்டிப்பா சேஞ்ச் பண்ணாதான் ஈஸியா இருக்கும். அதோட கோ வித் ஃப்ளோ மாதிரி ஆயிடும். இல்லைன்னா புரியாம குழப்பத்துல கன்ஃபியூஷத்துல வாழ்க்கை இருக்கும்.